எல்லோருக்கும் வணக்கம். ஆளவந்தாருக்கு தூதுவராக சென்ற இலையின் பெயர் என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். 12 ஆழ்வார்கள் பாடியது 4000 திவ்ய பிரபந்தம். அதை தொகுத்து தந்தவர் நாதமுனிகள். அவருடைய பேரன் பெயர் ஆளவந்தார். அவர் வைணவ ஆச்சாரியர் பரம்பரையில் தோன்றியவர். இவர் அரசு அதிகாரியாக மன்னரின் அவையில் பணிபுரிந்து வந்தார். மன்னர் சொன்ன வேலைகளை செய்வாரே தவிர வைதீக பணிகளை அவர் கவனிக்கவே இல்லை. மணக்கால் நம்பி என்னும் ஆச்சாரியார் தனக்கு பின் ஆளவந்தாரையே ஆச்சாரிய பீடத்தில் அமர்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் ஆளவந்தாரை சந்திப்பது சாமானியமில்லை என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. எப்படியாவது ஆளவந்தாரை சந்தித்து தன்னுடைய எண்ணத்தை அவரிடம் சொல்ல வேண்டும் என்று ஆவல் கொண்டார். தூதுவளை கீரை ஆளவந்தாருக்கு பிடிக்கும். அதை மணக்கால் நம்பி அறிந்து வைத்திருந்தார். அப்போது அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. தினமும் தூதுவளை கீரையை ஆளவந்தாரின் சமையல்காரரிடம் கொடுத்து வந்தார். அந்த சமையல்காரனும் அதை ஆளவந்தாருக்கு சமைத்து கொடுத்தான். தினமும் தூதுவளையை விரும்பி சாப்பிட்டார் ஆளவந்தார். ஒரு நாள் மணக்கால் நம்பி சமையல்காரரிடம் கீரையை கொடுக்காமல் நிறுத்திவிட்டார். அன்று உணவுக்கு அமர்ந்த ஆளவந்தார் இலையில் தூதுவளை கீரை இல்லாததை பார்த்து சமையல்காரனிடம் ஏன் தூதுவளை சமைக்கவில்லை என்று கேட்டார். அதற்கு சமையல்காரன், தினமும் ஒருவர் காலையில் தூதுவளை கீரை கொண்டு வந்து கொடுப்பார், அவர் இன்று ஏனோ வரவில்லை என்று கூறினார். அதற்கு ஆளவந்தார் சொன்னார், மீண்டும் அவர் வந்தால் அழைத்து வா என்று கூறினார். மறுநாள் கீரை கொண்டு வந்த மணக்கால் நம்பியை ஆளவந்தாரிடம் அழைத்து சென்றார் சமையல்காரர். அவரை பார்த்ததும் வணங்கினார் ஆளவந்தார். எதற்காக இத்தனை நாள் தூதுவளை கீரை கொண்டு வந்தீர்கள்? உங்களுக்கு வேண்டியது எதுவானாலும் தயங்காமல் கேளுங்கள், உடனே தருகிறேன் என்று சொன்னார். அதற்கு மணக்கால் நம்பி, எனக்கு வேண்டியது ஒன்றுமே இல்லை. உன்னுடைய முன்னோர்கள் தேடி வைத்த பெரும் செல்வம் இருக்கும் இடத்தை நான் அறிவேன். அது உன் கைக்கு கிடைக்கும் வரை நான் உன்னை பலமுறை சந்திக்க வேண்டியிருக்கும். அதற்கு மட்டும் அனுமதி தர வேண்டும் என்று கூறினார். தன்னை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்று ஆளவந்தார் அனுமதி கொடுத்தார். தினமும் ஆளவந்தாரை சந்திக்க வந்த மணக்கால் நம்பி பகவத்கீதையை அவருக்கு போதித்து வந்தார். இதை கேட்ட ஆளவந்தாரின் உள்ளம் படிப்படியாக உலகியல் விஷயத்தை விடுத்து ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டது. பசுவை தேடிய கன்றினைப் போல தத்துவங்களை போதித்து வந்த மணக்கால் நம்பியின் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். ஒரு நாளில் ஆளவந்தாரை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு அழைத்து சென்றார்.
பரந்தாமனின் மெய்யழகை கண்களால் பருகிய ஆளவந்தார் தன்னையே மறந்து பக்தியில் ஈடுபட்டார். பெருமாளின் திருமேனியை காட்டிய மணக்கால் நம்பி ஆளவந்தாரிடம் சொன்னார், உன் முன்னோர்கள் தேடிய பெருஞ்செல்வம் இதுதான் என்று கூறினார். பெருமாளிடம் கட்டுண்டார் ஆளவந்தார். கோவிலை விட்டு செல்ல அவருக்கு மனமே இல்லை. பெருமாளை பார்க்காவிட்டால் பித்து பிடித்தது போல இருந்தார். எனவே ஸ்ரீரங்கத்திலேயே தங்கி தொண்டு புரிந்து ஆச்சாரியர்களில் ஒருவரானார். தூதுவளை கீரையை தூதாக அனுப்பிய மணக்கால் நம்பியின் எண்ணம் ஈடேறிவிட்டது. தூது சென்று ஆளவந்தாரை வளைத்து பிடித்ததால் இந்த கீரைக்கு தூதுவளை என்ற பெயர் ஏற்பட்டது பொருத்தமாக இருக்கிறது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ஆச்சாரியர்களான மணக்கால் நம்பி ஆளவந்தாரைப் போல பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.